நான் வாய்ஸ் ஓவர் பண்ணிக்கிறேன்.
டிக்கெட் எங்க? டிக்கெட் வச்சிருக்கே இல்லையா? டிக்கெட் எல்லாம் நடுவில் இறக்கி விட்டு போகிறாங்க, பார்த்துக்க. இறங்கி ஓடியார முடியாது.
இந்த தீப்பெட்டி.
தீப்பெட்டி.
ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரோப் கார்ல வந்து போயிட்டு இருக்கோம் மக்களே. இங்க பாருங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. யாராவது வந்து வானத்துல வந்து பறந்துருக்கீங்களா? ரோப் கார்ல வந்து பறந்துருக்கீங்களா? பாருங்க, நம்ம ஊருக்கு வாங்க, ஐயர் மலைக்கு வாங்க. நம்ம ரோப் கார்ல வந்து ரத்னகிரீஸ்வரர் ஆலயத்துக்கு போவோம். நம்ம சிவபெருமான் சாமியை வந்து நம்ம வந்து மனசார வேண்டிக்கலாம். வாங்க வாங்க. அங்க பாருங்க, தெரியுதா நாங்க எப்படி மேலே வந்திருக்கோம் பாத்தீங்களா? தெரியுதா? ஐயோ, எல்லா பேரும் வேடிக்கை பார்க்குறாங்களே. என் வாய்ஸ் நிறைய இருக்கும். ஆ, அங்க பாருங்க, இங்க பாருங்க, அங்க கீழ இருந்து இந்த பாருங்க, இந்த ரோப்ல தான் வந்திருக்கோம். அப்படியே ஏறிக்கிட்டே வந்திருக்கோம். நீங்க அங்க காமி மாமா, போதும் மாமா, என் மூஞ்சியெல்லாம் கட்டாதீங்க. அங்க பாருங்க, நானும் மாமா தான் வந்திருக்கோம். எவ்வளோ பெரிய பாறையெல்லாம் வந்திருக்கு. கண்டிப்பா வந்து ஐயர் மலையில ரத்னகிரீஸ்வரர் மலைக்கு நீங்க கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா உங்களோட வேண்டுதல் வந்து நினைத்த வேண்டுதல் வந்து நிறைவேறும் மக்களே. கண்டிப்பா எல்லாரும் வாங்க. இந்த மாதிரி ரோப் கார் வந்து புதுசா அமைச்சிருக்காங்க நமக்கு. ஐயோ, கீழே அங்க கீழே ஒரு ரோப் கார் போகுது பாரு. பைத்தியா, ஏதாவது வேடிக்கையே பாக்குற பாரு. போதா? அங்க ஒன்று போதா மாமா?
போகுது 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 போகுது.
எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஐயோ ஐயோ மாமா, நான் வந்து முந்தா நாள் தான் மாமா வானத்துல பறக்கிற மாதிரி நான் வந்து பார்த்தேன். ஏன்னா வானத்துல பறக்கிற மாதிரி நான் நினச்சி பார்த்தேன். இன்னைக்கு நீயே கூட்டிட்டு வந்துட்ட இப்படி அந்தரத்துல வானத்துல பறக்கிற மாதிரி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாறையெல்லாம் பாருங்க, எம்மா பெரிய அது.
நம்ம பாறையை பார்க்காட்டியும் நம்ம அந்த தெய்வத்தை வந்து நம்ம இந்த நேரத்தில் வணங்கணுங்கிறது ஒரு ஒரு குடுப்பனை நமக்கு இன்னைக்கு இருக்குது. எங்கெங்கேயோ போகலான்னு நினச்சோம், இன்னைக்கு ஒரு வேலையாக வந்தோம். வந்து ஐயாவோட தரிசனம் பண்ணிட்டு போகணுங்கிறது நம்மளோட ஐதீகம்.
ஆமாம்.
ரோப் கார் போட்டிருக்காங்க. முதல் முதல்ல நாங்கள் எப்போவுமே படியேறி தான் வருவோம் வருஷம் வருஷம். இந்த திருப்பு ரோப் கார் போட்டிருக்காங்களே, எப்படி இருக்குது என்னன்னு பார்க்கலான்ட்டு அப்படியே நாங்கள் ரோப் காரில் தான் அன்றைக்கி பயணிக்கிறோம். அன்றைக்கெலாம் வந்தோம், கும்பல் ஒரு திருப்பு வந்தோம், கும்பலாக இருந்துச்சு. நடக்க முடியும், நம்மளால் நடக்க முடியுமே அப்படின்ட்டு நாங்கள் எல்லாம் படியில் போயிட்டோம். மற்றவங்க கும்பலாக இருந்தால் வருது. இன்றைக்கி கொஞ்சம் மத்தியான டைம் கும்பல் கிடையாது. இனிமேல் நாளையிலேருந்து ஸ்கூல்லாம் லீவ் விடுவாங்க, ஃபுல்லாக கும்பல் வரும். அதனால் இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்துடலான்ட்டு நாங்கள் வந்தோம். வாங்க எல்லாருமே சாமி கும்பிடலாம்.
ஆமாம், பாருங்க, கோயில் தெரியுதா?
போய்கிட்டே நெருங்கிட்டே இருக்கு.
கோயிலில் ரத்னகிரீஸ்வரர் நம்ம சிவபெருமானை வந்து நெருங்கி விட்டோம், நெருங்கிக்கிட்டே இருக்கோம். உச்சி மலைக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தெரியுதா? ஹலோ மக்களே, இங்கே பாருங்க, நாங்கள் வந்து ஐயர் மலையில் மேலே வந்து ஏறிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பாறாங்கல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய அங்கே பாருங்க, தெரியுதா? அந்த கீழே பள்ளம் தெரியுதா? அங்கேருந்து தான் நாங்கள் வர்றோம். இப்போ மலை மேலே ஏறிட்டு இருக்கோம். அப்படியே ரோப் காரில் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம் மக்களே, ரோப்பில். இங்கே பாருங்கள், இதான் வந்து நம்ம ஐயர் மலையை சுற்றி ரவுண்டாக நாங்கள் பாருங்கள், இதான் பாருங்கள், அப்படியே பசுமை நிறைந்து எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள்.
பாருங்க மக்களே, உங்களை அதிசயம். வாங்க வாங்க வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல ஐயர் மலையை யாருமே வாழ்க்கையில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஐயர் மலை ரோப் காரில் மேலே போகிறது எல்லோரும் படியேறி தான் போவாங்க. இவங்க வந்து இப்போ வந்து சூப்பராகவே நம்ம கவர்மெண்ட்டில் வந்து சூப்பராகவே வந்து ரோப் கார் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சாமி மலையை பார்க்குறதுக்கு மேலே. ஏ வந்துட்டப்பா மாமா.
வாங்க சாமி கும்பிடுவோம், வாங்க சாமி கும்பிட்டு பேசிக்கலாம்.
ஆ ஓகே. ஏ போது போதே வந்தாச்சு, இறங்கிட்டோம். இப்போ வந்து நாங்கள் வந்து சாமியை பார்க்க போகிறோம், வாங்க.
படி
இதானே மாமா படி? சரியான வெயில் ஆமாம்மா.
ஒரு குறிப்பிட்ட மலை தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் போகணும்ல.
ஆ.
மேலே போகணும்.
ஓ,
இன்னும் மேலே போகணும் நம்ம.
இன்னும் மேலே போகணுமா? ஐயய்யா, இது வரைக்கும் தான்.
படின்னு கொண்டு வந்து அங்கேயே படிட்டு போயிட்டாங்க. 50 50 100.
அப்பா வந்துட்டோமா வந்துட்டோமா. ஹலோ மக்களே,
நீ
எடுத்துக்கலாமா? ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாமியை ரத்னகிரீஸ்வரர் சாமியை நாங்கள் வந்து கும்பிட்டுட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ
வாங்க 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 பூசாரி வாங்க
வாங்க
சும்மா ஒரு நிமிஷம் வணக்கம் பண்ணுங்க வாங்க.
நாங்கள் வந்து சிவபெருமான ரத்னகிரீஸ்வரர் ஐயர்மலை கோயிலில் வந்து நாங்கள் வந்து சாமி சிறப்பு பூஜையை நாங்கள் வந்து பார்த்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதாங்க இவ்வளோ பெரிய மலைங்க. இப்போ வந்து யாருமே வந்து கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட்லேருந்து ரோப்பே வந்து அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ரோப்பில் வந்துட்டு மேலே ரத்னகிரீஸ்வரர் சாமியை நீங்கள் வந்து பார்க்கலாம். கோபுரத்தை பாருங்கள், உள்ளுக்குள்ளே அவ்வளோ அம்சமான நம்ம சிவபெருமான் வேற சிவபெருமான் இருக்காங்க. இந்த ரத்னகிரீஸ்வரர் ஆலயத்தில் வந்து ஒரு வேண்டுதலை நீங்கள் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஐயர்மலை ரத்னகிரீஸ்வரர் சிவபெருமான் வந்து உங்கள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. கண்டிப்பாக எல்லாரும் நம்ம ஊரில், ஊரை சுற்றி இருக்க ஊருங்க எல்லாருமே வாங்க. வெளியூர்காரங்க எல்லா பேருமே வர்றாங்க. ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப மனநிறைவோடு நான் போகிறேன், போயிட்டு நான் வரேன். Thank you so much. எங்கடா எங்கள் மாமா இருக்கானா? மாமா பாய் சொல்லு. ஓகே.
எனக்கு ஃபேஸ் கட் மட்டும் மைண்டில் இருந்துச்சு. கெஸ்ஸிங்லேயே போயிட்டேன். கீழே வந்த பிறகு தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க எல்லாரும். சரி பேசலாம்னு சொல்லிட்டு தான் டக்குனு மேல சரிங்கக்கா.
சரிம்மா, நான் போயிட்டு வரட்டா?
சரிங்கக்கா.
இன்னும் இறங்கணும்.
தட்டி விட்டாதான் அசால்ட்டாக வரதான் போயிடுவாங்க. கட கட கடன்னு.
ஆ.
அசால்ட்டாக வந்தீங்கன்னா கடகடன்னு போயிடுவேன். அங்கே போய் நினச்சி பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
ஆமா, கீழே குனிஞ்சு பார்த்தா ரொம்ப
அது ஒரு பயம் இல்லை, ஏதாச்சும் ஒரு மிஸ்ஸிங்ஸ்னா எப்படி பிள்ளைங்களை விட்டுட்டு போகிறதுன்னு. மேலே வெறும் கல் வேற.
ஆ.
பாரு.
பாரு, அவ்வளவுதான்.
அங்கே என்ன தொட்டுக்கிட்டு இருக்கு? கம்பியா? சும்மா இப்படி தானே தொட்டுக்கிட்டு இருக்கு போகுது.
ஆ.
ஒயர் போகுது, அவ்வளோதான். பாரு, இங்கே பாரு.
ஆமா ஆமா மாமா.
அதில் என்ன பிடிமானம்? துள்ளூண்டு தான் இருக்கு பாரு அந்த கம்பியில்.
ஆமா ஆமா, அதுதான் அந்த இதுதான் இதாயிரும்.
அதான் பிடிமானமே. மிஸ்ஸிங்னா மிஸ்ஸிங்.